வாசிப்பவர் Sreemathi chellammal. பாரதியார் கவிதைகள். குயில் பாட்டு. தலைப்பு: நான்காம் நாள். நான்கா நாள் என்னை நயவஞ்சனை புரிந்து வான் காதல் காட்டி மயக்கி சதி செய்த பொய்மை குயில் என்னை போந்திடவே கூறிய நாள். மெய்ம்மெய் அறிவிழந்தேன். வீட்டிலே மாடமிசை சித்த திகைப்புற்றோர் செய்கை அறியாமல் எத்துக் குயிலென்னை எய்துவித்த தாழ்ச்சியெலாம் மீட்டு நினைந்தங்கு வீற்றிருக்கும் போழ்தினிலே காட்டு திசையினில் என் கண்ணிரண்டு நாடிய வாழ் வானத்தே ஆங்கோர் கரும்பறவை வந்திடவும் யான் அதனைக் கண்டே இது நமது பொய்க்குயிலே என்று திகைத்தேன். இருந்தொலைக்கே நின்றதனால் நன்று வடிவம் துலங்கவில்லை. நாடு மனம் ஆங்கதனை விட்டு பிரிவதற்கும் ஆகவில்லை. ஓங்கும் திகைப்பில் உயர் மாடம் விட்டு நான் வீதியிலே வந்து நின்றேன். மேற்றிசையில் அவ்வுருவம் சோதிக் கடலிலே தோன்றும் கரும் புள்ளியெனக் காணுதலும் சற்றே கடுகி அருகே போய் நாணமிலா பொய்க்குயிலோ என்பதனை நன்கறிவோம் என்ற கருத்துடனே யான் விரைந்து சென்றிடுங்கால் நின்ற பறவையும்தான் நேராகப் போயினதால் யான் நின்றால் தான் நிற்கும், யான் சென்றால் தான் செல்லும். மேனி நன்கு தோன்ற அருகினிலே மேவாது வானில் அதுதான் வழிகாட்டி சென்றிடவும் யான் நிலத்தே சென்றேன். இறுதியிலே முன்பு நாம் கூறியுள்ள மாஞ்சோலை தன்னை குறுகி அந்த ஊறிலாப் புள்ளும் அதனுள்ளே மறைந்ததுவால். குயில் பாட்டு தொடரும்.